ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று இந்த வராகியிடம் வந்திருக்கின்றது. அது என்ன முடிச்சு, யார் உனக்காக வைத்திருக்கின்றார் என்பதை உன் varahi உனக்கு விவரமாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, நீ பயப்பட வேண்டும் என்பதற்காக அம்மா இதனை உன்னிடத்திலேயே சொல்லவில்லை. இவற்றையெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி யார் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காக ஒருவர் என்னிடம் வந்து ஒரு வேண்டுதலையும் வைத்திருக்கிறார். அந்த வேண்டுதலை உன் varahi என்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த வேண்டுதலை நான் விரித்து கூட பார்ப்பதற்கு மனம் விரும்பவில்லை. ஏனென்றால் உன் அம்மா எனக்கு முன்பே தெரியும் அல்லவா, அவர்கள் எது மாதிரியான வேண்டுதல்களை வைத்திருக்கிறார்கள் என்று. உன்னுடைய எதிரிதான் என்றாலும் எதிரி என்று கூட சொல்ல முடியாத அளவிற்கு உன்னோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு உறவினர்தான் இன்று உன்னுடைய குடும்பத்திற்கும் உனக்கும் ஒரு காரியத்தை செய்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பம் என்பது உன்னுடைய உடன் பிறந்தவர்களின் குழந்தைகள். அது போன்று உள்ளவர்கள் உனக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்து கொண்டு எதையாவது உங்களுக்கு செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒரு வேண்டுதல் முடிச்சினை என் முன்னால் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் இந்த varahi ஏதோ இவர்களுக்கு செய்வினைகள் செய்து தருவார்கள் போல நினைத்து விட்டார்கள். என்னிடத்திலேயே வந்து இது போன்ற வேண்டுதல்களை எல்லாம் வைத்தால் நான் அவர்களுக்கு செய்து கொடுத்து விடுவேன் என்று முட்டாள்தனமாக நினைத்து கொண்டு இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எனக்காக அவர்கள் நாள்தோறும் பூஜைகளையும் செய்து என்னை வைத்து வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். என் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் ஒரு பொழுதும் செய்ய மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது செய்யக்கூடிய இந்த நபர் சுயநலத்தோடும் பொறாமையோடும் இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்றால் இவர்களுடைய செயல்களும் இந்த varahi ஒரு பொழுதும் துணை போக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் ஒருவர் எனக்கு ஒவ்வொரு நாளும் பூஜை செய்து கொண்டு எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்யக்கூடிய குழந்தைகளாகவே இருந்தாலும் சரி, இந்த varahi ஒரு பொழுதும் தவறான பாதைகளுக்கு யாரையுமே வழி காட்டுவது இல்லை. நானும் முதலில் இந்த குழந்தைகள் நினைத்து பெருமைப்பட்டேன். நமக்காக நாள்தோறும் பூஜைகள் செய்கிறார்கள், அன்போடு இருக்கிறார்கள் என்று நினைத்தேன். தற்போது அவர்கள் செய்த காரியம் அந்த குழந்தையினுடைய மனதில் உண்மையாகவே என்ன இருக்கிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். நான் யார் என்பதை என்னை பற்றி முழுமையாக அறியாமலேயே அவர்கள் இன்று வரை என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருப்பதுதான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது. அவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் ஏதாவது ஒரு உயிரை எடுத்தால் கூட சந்தோஷம்தான் என்கின்ற மனநிலையில் இப்பொழுது என் முன்னால் ஒரு வேண்டுதலை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய varahi பொறுமைக்கும் ரொம்பவும் எல்லை உண்டு. உன் varahi பொறுமைக்கு எப்பொழுதும் ஒரு எல்லை இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட என்னுடைய பொறுமையை தான் அவர்கள் சோதித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். நான் இந்த வேண்டுதல் முடிச்சியினை அவிழ்த்து கூட பார்க்காமல் அதை அவர்களிடத்திலேயே திருப்பி அனுப்பிவிடப் போகின்றேன். இதற்கெல்லாம் நீ வேதனைப்பட வேண்டாம், வருத்தப்படவும் வேண்டாம். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர்கள் எல்லோரும் உன்னிடத்தில் சிரித்து பேசிவிட்டால் எல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று நீ நினைத்து விடாதே. உனக்கு செய்ய நினைத்ததற்கான காரணம் அவர்கள் யார் என்கின்ற அடையாளத்தை உன் varahi உனக்கு சொல்கின்றேன். அதை வைத்து அவர்கள் இந்த தீமை எதற்காக செய்ய நினைத்தார்கள் என்பதனை நீயாகவே புரிந்து கொள்வாய். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சொத்து பிரச்சனை தொடர்பாக உன் மீது அவர்கள் அதிக கோபத்தில் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் ஏதேனும் நடந்தால் அதில் அவர்களும் கலந்து கொண்டு எப்பொழுதுமே தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்கள். இது போன்று இருக்கக்கூடிய நபர்கள் என்றுமே உங்களுடைய மன நிம்மதியை கொடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவர்தான் இப்பொழுது உன் குடும்பத்தில் இது போன்ற தீய செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று என்னிடத்திலேயே வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். அதாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் தேவையில்லாத குறைகளையும் சொல்லிக்கொண்டு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒருவர்தான் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்திற்கு இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று துணிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மா அவர்களுக்கான அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். நானும் அதனை அப்படியே எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டேன். நான் ஏன் அவர்களுக்கு இது போன்ற செயல்களை செய்தால் உடனடியாக தண்டனைகளை கொடுக்காமல் விட்டு வைத்திருக்கிறேன் என்பதனை முதலில் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். உன் அம்மா நான் இப்பொழுது அவர்களுக்கு எதுவுமே செய்யவில்லை.
என்பதனை நீ தெரிந்து கொள். நான் எதுவும் செய்யவில்லை என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் மீண்டும் அவர்கள் வேறு யாரையாவது தேடிச் சென்று உனக்கான இந்த காரியத்தை வேறு விதமாக செய்யக்கூடும். அதனால் உனக்கு ஒரு வேலையை பாதிப்புகளை அது ஏற்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த varahi இதையெல்லாம் அப்படியே விட்டுவிடப் போவது கிடையாது. அவர்களை எங்கே தட்டினால் எங்கே வலிக்கும் என்று உன் வராகிக்கு தெரியும் அல்லவா? அதை சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுக்க உன் varahi நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோராலும் இப்பொழுதெல்லாம் இது போன்ற தீய செயல்களை எளிதாக செய்துவிட முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தாயாய் பிள்ளையாய் பழகியவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்றனர். மனது இங்கு யாருக்கும் இல்லை. ஒரு ஜான் இடத்திற்காக அத்தனை சண்டைகள், எத்தனை பேச்சுகள், எத்தனை கேவலங்கள் என்று எல்லோருக்கும் அவமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்து நிற்கிறார்கள். என் குழந்தையே, உன் பக்கம் நியாயம் இருக்கின்றது. அவர்கள் செய்வது தவறு என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் உன் varahi உன்னிடத்திலேயே இந்த விஷயத்தை தெரிவிக்க ஓடோடி வந்திருக்கின்றேன். அவர்கள் வேறு யாரையும் தேடிச் செல்லாமல் என்னை தேடி வந்ததுதான் இதில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். என்னுடைய கோபத்திற்கு அல்லவா அவர்களை இப்பொழுது ஆளாகி நின்று கொண்டிருக்கிறார்கள். வேறு யாரிடம் சென்று இருந்தால் கூட varahi நீ காப்பாற்ற மாட்டாயா என்று கூட நீ கேட்கலாம். அவர்கள் இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு சென்று உனக்கு எந்த தீயதை செய்தாலும் அவற்றையெல்லாம் நான் உடனே அறிந்து கொள்வேன். உடனே உனக்கு காவலாக நான் நின்று கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் என்னை தாண்டித்தான் உன் அருகிலே வந்து உனக்கு செய்ய முடியும். அதற்கு அவர்களுக்கு இந்த varahi தாண்டி செல்கின்ற வலிமை இருக்க வேண்டும் அல்லவா? என்னை எதிர்க்கக்கூடிய துணிவானது அவர்களுக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ மறந்து விடாதே. இதை உன் varahi உனக்கு பலமுறை உணர்த்தும் விட்டேன். இந்த விஷயம் எதற்காக என்பதனை நீ புரிந்து கொண்டாயா? இனி உன்னுடைய குடும்பத்தில் இது போன்ற உருவங்கள் இருக்கிறார்கள் என்று நீ உணர்ந்து விட்டாயானால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவேளை அவர்கள் வாயளவில் உங்களுக்கு சாபம் விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் விடுகின்ற சாபமானது நிச்சயமாக பலிக்காது. நல்லவர்கள் விடுகின்ற சாபம்தான் பலிக்குமே தவிர இது போன்று கேடுகெட்டவர்கள் விடுகின்ற சாபமானது உன் வாழ்க்கையில் என்றுமே பலிக்காது. அது மட்டுமல்ல, யார் ஒருவர் உன்னை பற்றி சாபங்களை இடுகிறார்களோ அது அவர்களுடைய வாழ்க்கையில்தான் பலித்து அவர்கள் வாழ்க்கையை சீரழித்து சின்னாபின்னமாக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மற்றொருவர் குடும்பத்தை எடுக்க வேண்டும் என்று நினைப்பதால் தான் மேலும் அது அவர்களுடைய குடும்பத்திற்கு கஷ்டங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தில் நிம்மதி என்ற ஒன்று எப்பொழுதும் கிடைக்கப் போவது இல்லை. நீ இப்படியெல்லாம் துரோகங்களை செய்வார்களா, இப்படியெல்லாம் கெடுதல்களை நினைப்பார்களா என்றெல்லாம் கூட ஆச்சரியப்பட்டு நிற்கலாம். நீ ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற கலிகாலத்தில் இது எல்லாம் சாதாரணமாக செய்துவிட்டு போய்விடுவார்கள். அதனால் என் குழந்தையே, நீ எப்பொழுதும் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இவர்களையெல்லாம் ஒரு பொழுதும் உன் மனதார நினைத்து வருத்தப்படாதே. ஏனென்றால் அவர்களை பற்றி பேசுவதால் உனக்குத்தான் மிகுந்த மன உளைச்சலானது ஏற்படும். இவர்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நெருங்கி பழகிவிடாதே. ஏனென்றால் சரியான சூழ்நிலை அமைந்துவிட்டால் இவர்கள் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவர்களுடைய விஷயத்தில் சற்று கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நீ இருக்க வேண்டும். இவர்களுக்கு நான் உன்னை பயப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை, நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் சொல்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.